என்று புலம்பினான். ஏன் அவன் புலம்பினான் அப்படின்னு சொன்னா, பிளஸ் பண்ணவே இல்லையே, பிளஸ் பண்ணவே இல்லையே. இனி யோர்தான் மட்டும் போறேன் வா அப்படின்னா வந்தாச்சு, அடுத்து வான்னா வந்தாச்சு, எல்லா இடத்துலயும் வந்துட்டு இப்படி நான் எடுத்துக்கொள்ளப்படுறதை நீ பார்த்தேன்னா நடக்கும்னு சொல்றாரு. ஆனா எடுத்துக்கொள்ளப்படுறதை பார்க்கிறாரு, இவருக்கு ஒரு ஆன்சரும் இல்லை. புலம்புறாரு, இல்ல இதுக்காக நான் உங்களை சேவிக்கல, நான் இத்தனை தூரம் வாஞ்சையா இருக்கிறேன், நான் எப்படி உங்களை விடுவேன், நான் எப்படி உங்களை விடுவேன், நீங்க எங்களை பிளஸ் பண்ணாமலே நீங்க போறீங்களே. அப்படியே பார்த்துட்டு இருக்கும் போதுதான் எலியாவின் இடத்துல இருந்து என்ன விழுது அப்படின்னு சொன்னா, அந்த சால்வை, சால்வை விழுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் மேல ஆவியானவருடைய சால்வை விழுது. கர்த்தருடைய சால்வை நிறைய பேர் மேல விழுது. கர்த்தருடைய சால்வை நிறைய பேர் மேல விழுது. Thank you Jesus. ஆமென். யோசேப்புக்கு அவருடைய தகப்பனார் ஒரு சால்வையை போட்டாரு. இளைய குமாரனுக்கு தகப்பனார் ஒரு வஸ்திரத்தை கொடுத்தாரு. அதே போல இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேருக்கு பரிசுத்த ஆவியானவர் ஒரு சால்வைய உங்க மேல போடுறாரு. அந்த சால்வைய உங்க மேல போடுறாரு. அந்த சால்வைய வாலிப தம்பி மேல, தங்கச்சி மேல கர்த்தர் போடுறாரு. எஸ் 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 எஸ். எழும்பு சியோனே, எழும்பு, உன்னுடைய வல்லமையை தரித்துக்கொள், தரித்துக்கொள். ஆமென்.